Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டு சமையலறையில் இந்த இரண்டு பொருளை சேர்த்து வைத்து பாருங்கள், மேஜிக் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே சமையலறையில் பெண்கள் வந்து பணம் சேர்த்து வைப்போம். அங்கு வந்து அன்னபூர்ணி தாய் தங்கியிருப்பதாக ஐதீகம். அதனால் அங்கு இருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த பெண்கள் கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். மளமளன்னு உங்கள் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பண பற்றாக்குறையே உங்களுக்கு வந்து வராது. அதனால் அந்த வீட்டு பெண்கள் கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்கள் நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த மேஜிக் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிகழும். அது என்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் நமது முன்னோர்கள், நம்ம பாட்டி, நம்ம அம்மாலாம் பார்த்திங்கன்னா அந்த சமையலறையில் அவங்க வந்து பணத்தை வந்து சேர்த்து வைப்பாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த தாந்திரிகமான அந்த லட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் தான். அதனால் அங்கு பணத்தை வைக்கும் பொழுது அது பல மடங்காக பெருகியது. அந்த பெண்கள், நம் வீட்டு பெண்கள் கையில் எப்பொழுதும் அந்த பணம் ஆண்கள்கிட்ட இல்லாத போது கூட அவங்க அந்த சேமிப்பு காசை எடுத்து சமையலறையிலிருந்து தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இரண்டு பொருட்களை தான் இன்றைக்கி நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். அதில் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அந்த சீனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெள்ளை சர்க்கரை. அந்த சர்க்கரையில் நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை. பட்டைனா அந்த நார்மல் பட்டை கிடையாது, அந்த சுருள் பட்டை தான் தாந்திரிக பரிகாரங்களுக்கு நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். அதனால் அந்த சுருள் பட்டை நயமான பட்டையாக நீங்கள் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு இந்த சர்க்கரை டப்பாக்குள்ளே நீங்கள் பட்டையை போட்டு வச்சாலும் சரி, சிலருக்கு வந்து அந்த வாசம் வந்து பிடிக்காது. அதனால் தனியாக ஒரு பவுலோ கண்ணாடி பாட்டிலோ எடுத்து அதில் கொஞ்சமாக அந்த சர்க்கரையை போட்டுட்டு அதற்குள்ளே இந்த ஒரு சுருள் பட்டையை அப்படியே மொத்தமாக அந்த ஒரு பட்டையை ஃபுல்லாக வச்சுருங்க. இதை வந்து வச்சுட்டு உங்கள் வீட்டு சமையலறையில் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல நீங்கள் உயரமாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வச்சுருங்க. சமையலறையிலையும் வைக்கலாம், இதே மாதிரி போட்டு நம்ம பணம் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம், இல்லைன்னா பூஜை அறையிலையும் நீங்கள் வந்து வைக்கலாம். இதில் உங்களுக்கு எங்கு வைக்க இஷ்டமோ அங்கே வந்து வைங்க. சமையலறையில் வைப்பது சிறந்தது. இந்த சமையலறையில் நீங்கள் வைக்கும் பொழுது அதை அடிக்கடி எடுத்து இங்கிட்டு மாற்றி அங்கிட்டு மாற்றி அந்த மாதிரி வைக்காதீங்க. அதை வந்து ஏதாவது ஒரு இடம் நம்ம தொடாத ஒரு இடம்னு சமையலறையில் இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் பாட்டு வச்சுருங்க. இதை மாற்றணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றுவது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதை பாட்டுக்கு இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சீனி ஒரு மாதிரி ஏதாவது எறும்பு அல்லது அது தண்ணீர் விட்டு போச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக மாற்றிடணும். அப்படியே நீங்கள் வச்சிடாதீங்க. அது வந்து பண இழப்பை ஏற்படுத்தி விடும். உங்கள் கையில் காசு வந்து தங்காது. அதனால் எப்போதுமே அதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த பூச்சி எறும்பு இதெல்லாம் அந்த சீனியில் இருக்கா, இல்லாட்டினா அந்த சீனி வந்து நீர்த்து போய் விட்டதா அப்படிலாம் பார்த்து செக் பண்ணிக்கிறங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேறு ஒரு ஜாரில் அந்த மாதிரி போட்டு மறுபடியும் வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் பத்தாயிரம் ஆகும், பத்தாயிரம் பல லட்சம் ஆகும். இந்த பெண்கள் கைகளில் அந்த மாதிரி பணம் வந்து எந்த குறைவுமின்றி சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இரண்டு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய பொருட்கள். அதாவது இந்த சர்க்கரையோடு அந்த பட்டையை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். லக்ஷ்மி தேவி பண வரவை உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளி கொடுப்பாள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதை வந்து என்றைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரியான நாட்களில் செய்யலாம். இல்லைன்னா அந்த பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரியான அந்த நாளில் வந்து செய்யலாம். ஏதாவது ஒரு விசேஷ நாளில், பஞ்சமி, சஷ்டி இந்த மாதிரி என்றைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். பட்டைக்கு பதிலாக அந்த பட்டை தூள் இருந்துச்சுன்னா அதையும் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து இதே பலனைத்தான் கொடுக்கும். அதனால் பெண்கள் உங்கள் கையில் பணமே தங்க மாட்டேங்குது, எவ்வளவு தான் சேமித்து வச்சாலும் அது வந்து செலவாகிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கைகளில் என்றைக்குமே அந்த பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். அவசர தேவைக்கு நம்ம கையில் எப்பொழுதும் நம்மக்கிட்ட பணம் இருப்பது ரொம்பவே நல்லது, யாரையும் எதிர்பார்க்காம. அதனால் இதை செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.